தசை சிதைவு நோய் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட இயக்கத்துக்கு தேவை, நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு மெயினாக நமக்கு தேவையாக இருக்கிறது வந்து தசைகள் தான். இப்போ நான் இந்த சேர்லேருந்து உட்காந்து எந்திரிக்கணும் அப்படின்னா அதுக்கு தசைகள் வேணும். நான் இந்த கையை யூஸ் பண்ணி இந்த பேனாவை எடுத்து எழுதணும் அப்படின்னா தசைகள் வேணும். இதுக்கான சிந்தனை வந்து நம்ம மூளையிலேருந்து வந்தாலும் அந்த சிக்னல்ஸ் வந்து நரம்பு மூலியமாக போயிட்டு அல்டிமேட் ஆக்ஷன் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா அந்த மசில்ஸ், தசைகள். தசை சிதைவில் என்ன ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, அந்த தசைகள் வந்து இயங்குற தன்மையை வந்து இழந்துடுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தசைகள் வந்து வீக் ஆகிட்டே போயிடும், ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாயிடும். அதுதான் நம்ம தசை சிதைவு நோயின்னு சொல்கிறோம். அது ஏன் ஆகுது அப்படிங்கிறதுக்கான எக்ஸாக்ட் காரணம் வந்து இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. பட் இந்த ரிசர்ச் பண்ணதில் டிஸ்ட்ரோஃபின் அப்படின்னு ஒரு புரோட்டீன், ஒரு புரதச்சத்து, டிஸ்ட்ரோஃபின் அப்படிங்கிற புரதச்சத்து சதைகளில் வந்து ஒழுங்காக வேலை செய்யாததுனால தான் வருது. மெயினாக இதுக்கு காரணம் வந்து ஜீன் மூலமாக தான் வருது, ஜெனட்டிக் மியூட்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு எக்ஸ் லிங்க்டு டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம். மெயினாக ஆண் குழந்தைகளை தான் பாதிப்பு ஏற்படுத்தும். அது பெண்கள் வந்து யூஸ்வலாக பெண் குழந்தைகள் பார்த்திங்கன்னா கேரியர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஸ்டேட்டஸில் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ அம்மா கிட்டேருந்து பையனுக்கு வரலாம், பட் பொண்ணுக்கு வந்து அதே வந்து கேரியர்னு தான் சொல்லுவாங்க. அந்த பொண்ணோட பையனுக்கு திருப்பி வரலாம். ஸோ இது வழிமுறை வழிமுறையாக வந்து பசங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படும் இந்த தசை சிதைவு நோய் அப்படிங்கிறது நம்ம காமனாக பார்க்குறது. அதில் நிறைய ஒரு 10 வகையான தசை சிதைவு நோய் இருக்குது. பட் இதை நம்ம ரொம்ப காமனாக பார்க்குறது வந்து Duchenne Muscular Dystrophy அப்படிங்கிற தசை சிதைவு நோய் தான். பிறந்த உடனே ஐடென்டிஃபை பண்ண முடியாது, கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. குழந்தை வந்து நமக்கு சின்ன குழந்தையா இருக்கப்போ இப்போ ஒரு ரெண்டு நடக்கிறதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து சந்தேகப்படலாம், Duchenne Muscular Dystrophy இருக்குமா பையனாக இருந்ததுன்னா. அதுக்கு நம்ம சில டெஸ்ட்லாம் இருக்குது. பட் பேரண்ட்ஸாக நம்ம பார்க்குறப்போ இந்த காலில் வந்து அந்த காஃப் மசில்ஸ்ன்னு சொல்கிறோம், இந்த பின்னங்காலில் இருக்கிற அந்த மசில்ஸ் வந்து ரொம்ப பெருசாக தெரியும், காஃப் மசில் ஹைப்பர்ட்ராஃபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பகுதி ரொம்ப பெருசாக இருந்தது அப்படின்னா யூஸ்வலாக நம்ம இந்த DMD இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சஸ்பெக்ட் பண்ணலாம். மற்றபடி குழந்தை வந்து கீழே உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆனாலோ, அப்புறம் கீழே உட்காந்து எந்திரிக்கிறப்ப அவங்க கையை சப்போர்ட் பண்ணி முட்டியில் சப்போர்ட் பண்ணி எந்திரிப்பாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி தசை சிதைவு நோய் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம சந்தேகப்பட்டு டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு ஸ்டேஜில் வந்து குழந்தைங்க நடை வந்து கம்ப்ளீட்டாக நின்றும். So they all will become wheel chair bound. தசை வீக்னஸ் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகிறதுனால ஒரு ஸ்டேஜில் நம்ம டெய்லி மூச்சு விடுறதுக்கும் நம்மளோட தசைகள் வேணும், நம்ம மூச்சு இப்படி எழுதுறதுக்கும் நம்ம தசைகள் வேணும். ஸோ மூச்சு விடுறதுக்கு சப்போர்ட் பண்ணுற தசைகள் வந்து வீக் ஆக ஆரம்பிக்கிறது வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி ஆஃப் the குழந்தைகள் வந்து இறக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறது தான். மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டு கடைசியில் இறந்து போகிற மாதிரி வருது. ஸோ ஆவரேஜாக நம்ம சொல்லணும் அப்படின்னா 20 இயர்ஸ் லைஃப் ஸ்பேன் சொல்லலாம் நம்ம கண்ட்ரி பொறுத்த வரைக்கும். ஆர்த்தோபெடிக் சைட்லேருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் மெயினாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல ஆரம்ப காலத்துலேருந்து ஃபிசியோதெரப்பி கொடுக்கணும்.
தசைகளுக்கு வந்து வீக்காக இருக்கிறதுக்கு வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து ஃபிசியோதெரப்பி தான். ஸோ இப்போ ஒரு பையனுக்கு டுஷின் நம்ம 7 வயசில் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அவனை வந்து நம்ம எதுவுமே ட்ரீட்மெண்ட் கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அவனுக்கு வந்து நாளடைவில் கை கால்கள்லாம் சுருங்கி டிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து வீல் சேர்லேயே இருந்து அவனால் எதுவுமே பண்ண முடியாமல் புண்ணாகி பெட் சோர் வருது, அந்த மாதிரியெல்லாம் யாருமே கேர் எடுத்துக்கல அப்படின்னா வந்து அவனோட எண்டு வந்து ரொம்ப ட்ராஜிக்காக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன பெண்கள் வந்து கேரியர்ஸாக தான் இருப்பாங்கன்னு சொல்லி, ஸோ இப்போ டுஷின் மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி இருக்கிற ஒரு பையன் 15 வயசில் நான் பார்க்குறேன் அப்படின்னா அவனுக்கு கூட பிறந்த ஒரு அக்காவோ தங்கையோ யாரோ இருந்து கல்யாண வயசில் யாரோ இருந்தாங்களோ அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம வந்து கூட பிறந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணி அவங்க கேரியர் ஸ்டேட் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். கேரியர் ஸ்டேட் இருந்தது அப்படின்னா அவங்க கல்யாணமாகி குழந்தை உண்டாகிறப்போ வயிற்றுக்குள்ளாரே வந்து அந்த குழந்தைக்கு டுஷின் இருக்கா அப்படின்னு நம்மளால் டெஸ்ட் பண்ண முடியும் இன்னைய டேட்டுக்கு. அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அந்த குழந்தைய வந்து டெர்மினேட் பண்ணுவோம் அந்த ப்ரெக்னன்சியை. ஸோ அப்படி வந்து நம்ம பண்ணுறதுனால வந்து நாளடைவில் வந்து இந்த டுஷின் மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி அப்படிங்கிற ஒரு கொடுமையான வியாதியோடு இருக்கிற குழந்தைங்க பிறக்கிறதே தடுக்க முடியும். இது கண்டுபிடிக்கப்பட்டு ஆக்சுவலாக இது 1930ஸ்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி. அதுக்கு முன்னாலேருந்தே கூட 1936 நினைக்கிறேன் எக்ஸாக்டாக சொல்லணும்னா. So we are like close to 100 years Duchenne வர்றதுக்கு. இப்போ அடுத்து இன்னொரு 10-12 வருஷத்தில் 100 வருஷம் ஆகிடும். 100 வருஷம் ஆனாலும் அதுக்கு இன்னும் தீர்வு நமக்கு கிடைக்கல. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வியாதிகள் இருக்குது தீர்வுகள் இல்லாமல். So unfortunately that is the reality. So அதனால தான் இந்த மாதிரியான தீர்வுகள் நம்ம அட்லீஸ்ட் ஜெனட்டிக் லெவலில் வயிற்றுக்குள்ளார இருக்க பேர் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். That is the best thing to do. As இப்போதைக்கு நம்ம வந்து அதுதான் பெஸ்ட் பண்ண முடியும்.